ஞானமலை திருப்புகழ் திருத்தலம் தற்போதைய கோவிந்தச்சேரி என்ற வழங்கப்படுகிறது. இரண்டு திருப்புகழ் 600 கௌமார அட்டவணைப்படி 609, 610, இரண்டு திருப்புகழ் கொண்ட திருத்தலம். சூது கொலைகாரர் ஆசை பண மாதர் தூவையர்கள் சோகை முக நீலர் சூலை வலிவாதமோடு அலைவர் பாவர் தூமையர்கள் கோளர் தெருவூடே சாதனைகள் பேசி வாரும் என நாழி தாழி விலை கூறு இதென ஓதி சாய வெகு மாய தூளி உறவாக தாடி இடுவோர்கள் உறவாமோ வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசல் என ஏகி வீறு அசுரர் பாரி வீழ அலை ஏழு வேலை அலராக விடும் வேலா நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள் பாலா நாரணசுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே. நாதர் இடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள் பாலா நாரணசுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே.
ஞானமலை மேவு பெருமாளே. குறமகள் தழுவிய குமரன் அற்புதமான பஞ்சலோக வடிவம் இஞ்ஞானமலையில் அமைய பெற்றுள்ளது.
மறையில் வல்ல முனிவர்கள், குழந்தைகள், மங்கையர், அந்தணர் என்னும் இவர்களை போர் நிகழப் போகின்றது என சொல்லி அப்புறப்படுத்திவிட்டு வேத முனிவோர்கள், பாலகர்கள், மாதர், வேதியர்கள் பூசல் என ஏகி மேலிட்டு வந்த அசுரர் யாவரும் அழிந்து விழ அலையை உடைய கடல் ஏழும் வற்றிச் சேராயாக செலுத்திய வேலை உடையவனே. சிவபெருமானிடம் இடப்பாகத்தில் மங்கையும் சிவகாமியும் நாரியும் அபிராமியுமானவள் பெற்ற பாலனே. நாராயணரான திருமால் ஈன்ற மகள் வள்ளியுடனே ஞானமலையில் வீற்றிருப்பவனே. குறமகளை தழுவிய குமரனே. விலைமகளிர் சூதும் கொலையும் உடையவர், பணத்தில் ஆசை வைத்தவர், ஊனை உண்பவர், குருதி குறைவால் முகம் வெளுத்த விடமியர், சூலை நோய், வலிவாத நோய் என்ற இவற்றுடன் தொடர்பு கொண்டவர், பாபியர், சூதகத்தால் தூய்மையில்லாதவர், கோள் சொல்பவர், தெருவில் செயலை செய்து முடிப்பதற்கு வேண்டிய அழுத்தமான பொய்ச் சொற்களை சொல்லி வாருங்கள் என அழைத்து ஒரு நாழி நேரம் தன் உடலின் விலை இது என கூறி வந்தவர் தம்மிடம் சாயுமாறு மிக்க மாயப் பொடியை படும்படி அவர்கள் மீது தூவி உடலை தட்டி கொடுப்பவர். இத்தகைய வேசியரின் உறவு எனக்கு ஆகுமோ? ஆகாது என்றவாறு என்னை காத்து அருள வேண்டும் என்று வேண்டியவாறு.